நகராட்சி நிர்வாக அமைச்சர் நேருவுக்கு வரும் 9ஆம் தேதி பிறந்த நாள். வழக்கமாக திருச்சியில் திமுகவினர் பிரம்மாண்டமாக கொண்டாடுவர். இந்த ஆண்டும் அமைச்சர் நேரு பிறந்த நாளுக்காக திமுகவினர் திருச்சி மாநகர பகுதியில் பிரம்மாண்ட பேனர்கள் வைத்தனர். ஆனால் அவை திடீரென இரவோடு இரவாக அகற்றிவிட்டனர். அமைச்சர் விரும்பாததால் அவற்றை அகற்றியதாக திருச்சி திமுகவினர் கூறினர். நகராட்சி நிர்வாகப் பணி நியமனத்தில் அமலாக்கத்துறையினரால் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகியிருப்பதால் அமைச்சர் நேரு அப்செட் ஆகியுள்ளார். இச்சூழலில் பிறந்த நாள் கொண்டாட்டங்களை அவர் விரும்பவில்லை. அதோடு வரும் 10ஆம் தேதி திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க முதல்வர் ஸ்டாலின் வரவுள்ளார். முதல்வர் வரும் வேளையில் தமக்காக பெரிய அளவில் பேனர்கள் வைப்பது கட்சி தலைமையின் அதிருப்திக்கு உள்ளாகக்கூடும் என்பதால் பிறந்தநாள் வாழ்த்து பேனர்களை உடனே அகற்ற அமைச்சர் நேரு கண்டிப்புடன் உத்தரவிட்டதாக கட்சியினர் தெரிவித்தனர். அமைச்சர் நேரு நேற்று வெளியிட்ட அறிக்கையில், 9ஆம் தேதி நான் திருச்சியில் இருக்க மாட்டேன். அதனால் எனக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக கட்சியினர், பொதுமக்கள், நலன் விரும்பிகள் என யாரும் என்னை சந்திக்க இல்லத்துக்கோ அலுவலகத்துக்கோ வரவேண்டாம் என தெரிவித்துள்ளார்.